ചേട്ടാ ബാക്കിൽ
தூரத்தில் கரப்பான் பூச்சியை போல் கவிழ்ந்து கிடந்த சொகுசு கார், தனியாக சிக்கிக் கொண்ட பயத்தில் ரிவர்ஸிலேயே சென்ற மற்றொரு கார்.
ചേട്ടാ ബാക്കിൽ വണ്ടി പൊയ്ക്കൊണ്ടിരിക്കുകയാണ്.
சாலை முழுவதிலும் தென்பட்ட அறிகுறிகள், கடைசியில் வரிசையாக என்ட்ரி கொடுத்து மிரளவிட்ட 500 கிலோ எடை கொண்ட உருவங்கள்.
വണ്ടി മറച്ചു.
கேரள மாநிலம் அதிரப்பள்ளி பகுதியில சொகுசு கார் ஒன்று அங்குள்ள ஒரு சாலையில போயிட்டு இருந்திருக்குது. அப்போதான் வனப்பகுதியில போயிட்டு இருக்கும் போது அந்த கார் திடீர்னு பழுதடைந்து பாதியிலே நின்று இருக்குது. இதனால காரின் உரிமையாளர் அந்த கார் அங்கேயே நிப்பாட்டிட்டு வேறொரு கார்ல அங்கிருந்து போயிட்டு காரை பழுது பார்க்க மெக்கானிக் அழைத்து வந்திருக்கிறார். இதற்கிடையில தான் அந்த பகுதியில சுற்றி திரிந்த காட்டு யானைகள் கூட்டம் சாலை ஓரமா நிறுத்தப்பட்டிருந்த அந்த சொகுசு காரை சேதப்படுத்தியதோட கரப்பான் பூச்சியை போல கவிழ்த்து போட்டிருந்திருக்குது. இதை பார்த்ததுமே பதறி போன காரின் உரிமையாளர் தூரத்திலேயே காரை நிப்பாட்டிட்டு பின்னோக்கி சென்றிருக்காங்க. மேலும் அந்த காட்டு யானைகள் கூட்டம் அங்கேயே சுற்றி திரிந்ததால அந்த காரை மீட்க முடியாத நிலையும் ஏற்பட்டிருந்திருக்குது. காட்டு யானைகள் அட்டூழியத்தால அந்த கார் முற்றிலுமா சேதமடைந்ததாகவும் கூறப்படுது. தற்போது இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு வருது.